Vithaigal iyakkam, இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு செய்தித்தாள்கள் யாரெல்லாம் படிச்சீங்க? குறிப்பாக தினமலர், தினத்தந்தி பேப்பர் யாரெல்லாம் படிச்சீங்க? அதுல உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்களுடைய பேட்டி ஒரு பக்க பேட்டி ஒரு பக்க அளவிற்கு இரண்டு செய்தித்தாள்களிலுமே வந்திருக்கிறது. அதுல அவருடைய கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்கிறேன்னு கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நானும் இன்னைக்கு வந்து தினமலர் பேப்பர் வாங்கினேன். இந்த தினமலர் பேப்பர்ல அமித்ஷா அவர்களுடைய ஒரு பக்க பேட்டி இருக்கிறது. இந்த ஒரு பக்க பேட்டியில இரண்டு மிக முக்கியமான ஒரு கேள்விகளுக்கு அவர் பதிலளித்திருக்கிறார். அதை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். தமிழகத்தில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் அல்லது போலி ஆவணங்களுடன் வங்கதேசத்தினரும் ரோஹிங்கியாக்களும் சட்டவிரோதமாக குடியேறி இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறாங்க. அதற்கு அமித்ஷா என்ன பதில் சொல்றாருனாக்க, தமிழகத்தில் எங்கள் அரசு அமைந்ததும் சட்டவிரோத குடியேறிகள் இல்லாத மாநிலமாக தமிழகத்தை நிச்சயம் மாற்றுவோம். திரும்ப படிக்கிறேன், தமிழகத்தில் எங்கள் அரசு தமிழகத்தில் எங்கள் அரசு அமைந்ததும் சட்டவிரோத குடியேறிகள் இல்லாத மாநிலமாக தமிழகத்தை நிச்சயம் மாற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீண்டும் பத்திரிகையாளர் கேட்கிறாரு, எங்கள் அரசு என்கிறீர்களே, கூட்டணி ஆட்சி அமையுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. அதற்கு அமித்ஷா கூறிய வார்த்தைகளை கவனமா கேளுங்க. சட்டசபை தேர்தலுக்கு பின் தமிழகத்தில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், அதில் பாஜகவும் ஒரு அங்கமாக கண்டிப்பாக இருக்கும். திரும்பவும் படிக்கிறேன், சட்டசபை தேர்தலுக்கு பின் தமிழகத்தில் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமையும், அதில் பாஜகவும் ஒரு அங்கமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு அமித்ஷா அவர்கள் வந்து பேசியிருக்கிறாரு. சில வாரங்களுக்கு முன்பு பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருந்த அண்ணாமலை என்ன பேசியிருப்பார்னாக்க, தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணி அரசு தான் அமையும் அப்படின்னு அண்ணாமலை வந்து பேசியிருப்பாரு. அதற்கு இப்போதைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து தெளிவுபடுத்தியிருப்பாரு, அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக தான் யாருக்கு எவ்வளவு இடங்கள் பிரித்து கொடுக்க வேண்டும் என்பதை அதிமுக தான் முடிவு பண்ணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அதை தெளிவுபடுத்தியிருப்பார் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள். ஆனால் இன்றைக்கு அமித்ஷாவினுடைய இந்த பேட்டி என்பது உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு திராவிட இயக்கங்களும் ஒருபோதும் மாநில உரிமைகளை விட்டுக் கொடுக்காது, மாநில உரிமைகளில் சமரசம் செய்து கொள்ளாது. அது அஇஅதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், மாநில உரிமைகளில் ஒருபோதும் சமரசம் செய்து கொள்ளாது. குறிப்பாக அதிமுக மாநில உரிமைகளில் சமரசம் செய்து கொள்ளாது. ஏன்னா மாநிலத்தினுடைய உரிமைகளை முழுக்க முழுக்க விட்டு கொடுத்தது திமுக தான், என்னால ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியும். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல ஏற்கனவே மாநிலங்களுக்கு உரிய உரிமை இல்ல, எங்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்ல, குறிப்பா தமிழ்நாட்டிற்கு உரிய பிரதிநிதித்துவம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க குரல் எழுப்பப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இந்த நேரத்துல தமிழ்நாட்டுல நாங்க கூட்டணி அரசு அமைப்போம் அப்படின்னு அமித்ஷா சொல்றாருன்னா அதை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம். ஒருபோதும் கூட்டணி அரசுக்கெல்லாம் இங்க வாய்ப்பே இல்ல ராஜா.
உங்க கூட்டணியை கூட நாங்க தூக்கி எட்ட போடுவோமே தவிர ஒருபோதும் கூட்டணி அரசெல்லாம் தூக்கிட்டு இந்த பக்கம் வந்துடாதீங்க. அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டன் வரைக்கும் கடுப்பாயிடுவான். அப்புறம் ஒத்த ஓட்டு விழாது. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எலெக்ஷனை பக்கத்துல வச்சுக்கிட்டு கூட்டணியை அறிவிச்சுட்டு இந்த சில்மிச வேலை காட்டுறது, அண்ணாமலையை விட்டு பேச வைக்கிறது, இன்றைக்கு அமித்ஷாவே பேச வைக்கிறது, இது போன்ற வேலையெல்லாம் உங்களோடு நிறுத்தி கொள்ளுங்க. தமிழ்நாட்டுல உங்க வேலையை நீங்க காட்டாதீங்க. இங்க அஇஅதிமுக தலைமையிலான அரசு தான் அமையும், அஇஅதிமுகவினுடைய ஆட்சி தான் அமையும். இங்க தேசிய ஜனநாயக கூட்டணி, கூட்டணிக்கு பேர்னா நீங்க அங்க வச்சீங்க, ஆனால் அரசு என்பது அஇஅதிமுக தலைமையிலான அரசு தான் அமையும். ஆதரவு கொடுக்குறீங்களா அதோட நிறுத்திங்க. ஆட்சியில பங்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தேசிய கட்சிகள் வந்துடாதீங்க. அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அறிஞர் அண்ணா அவர்களுடைய நிலைப்பாடும் அதுதான். ஏன்னா மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. எங்களுக்கு மத்தியில தான் எல்லா அதிகாரமும் குவிஞ்சு கிடக்குது. இங்க மாநிலத்திற்கான அதிகாரம் என்பதே குறைவுதான். நிதி அதிகாரம் மாநிலத்துக்கு இருக்கா? கிடையாது. நீர் அதிகாரம் மாநிலத்துக்கு இருக்கா? கிடையாது. சட்ட சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் மாநிலத்துக்கு இருக்கா? கிடையாது. அப்ப நிலம் தொடர்பான உரிமைகள் அதிக அளவு மாநில அரசு இருக்கா, மத்திய அரசுக்கு இருக்கா? மத்திய அரசுக்கு தான் இருக்கு. அப்ப கல்வி பொதுப்பட்டியலில் இருக்கா, மாநில பட்டியலில் இருக்கா? அப்ப கல்வி தொடர்பான முடிவுகள் எது எடுத்தாலும் அது மத்திய அரசு தானே எடுக்கும். அப்ப இப்படி வெளிநாட்டு வெளியுறவு கொள்கைகளாக இருக்கட்டும், அப்புறம் வந்து சர்வதேச முதலீடு, அந்நிய உறவுகள், இது எல்லாமே அத்தனையுமே பாதுகாப்பு உட்பட தொலைத்தொடர்பு உட்பட அத்தனையுமே மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டு தான் இருக்கு. அப்ப மாநிலங்கள் அரசுக்கு இங்க பிரதிநிதித்துவமே கிடையாது, மாநிலங்களுக்கு இங்க உரிமைகளே கிடையாது. இந்த சமயத்துல ஒரு தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய நாங்க மாநிலத்திலேயே வந்து எங்கள் மாநில உரிமைகளை நாங்க தலையிடுவோம், மாநிலத்திலேயே எங்களுக்கு பங்கு வேணும்னு கேட்பது எந்த விதத்துல நியாயம்? ஒரு சிலர் வந்து குருட்டாம்படியா கேட்பான், ஏங்க நீங்க அங்க கூட்டணி ஆட்சி அமைஞ்சா மட்டும் நீங்க மத்தியில மட்டும் மத்திய மந்திரி பதவி தாங்க அப்படின்னு கேட்டு வாங்குறீங்க, இங்க மட்டும் மாநிலத்தில் மட்டும் மந்திரி பதவி கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு அறிவாளித்தனமாக கேட்பதை போல தற்குறித்தனமாக கேட்பான். அவனுக்கெல்லாம் ஒரே பதில் இதுதான், இந்தியாவின் மீதான மொத்த அதிகாரமும் மத்திய அரசு கிட்ட தான் இருக்கு. மத்திய அரசு பிச்சு போடக்கூடிய அதிகாரங்களை தான் மாநில அரசு அந்த எஞ்சிய அதிகாரங்களை வச்சுட்டு தான் மாநில உரிமைகளுக்காக போராடிக்கிட்டு இருக்கு. மாநில உரிமைகளை காப்பாற்றக்கூடியதற்கு ஒண்ணுமே கிடையாது, ஒரு அதிகாரமும் மாநில அரசுகளுக்கு கிடையாது. அப்போ எஞ்சி இருக்கக்கூடிய கொஞ்சம் அதிகாரமும் இந்த மாநில சட்டமன்றம், இந்த மாநில அமைச்சரவை தான். அப்ப இதுலயும் வந்து நாங்க தலையிட்டு இந்த உரிமைகளை பறிப்போம் அப்படின்னாக்க இது எந்த விதத்திலையும் நியாயம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எலெக்ஷன்ல பக்கத்துல வச்சுக்கிட்டு கூட்டணின்னு அறிவிச்சிட்ட பிறகு இங்க வந்து ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அஇஅதிமுகவுக்கு இது போன்ற கூட்டணியில் இருந்து கொண்டே குடைச்சல் கொடுக்கக்கூடிய வேலைகளை கூட்டணி கட்சி தலைவர்கள் பார்த்து கொண்டு இருந்தால் அடிமட்டத்துல தொண்டர்கள் எப்படி ஜெல்லாவாங்க? அதிமுக தொண்டனுடைய பார்வை என்ன இருக்கும்? அதிமுக தொண்டனுடைய மனநிலை இப்ப என்னவா இருக்கும்? இந்த பேட்டியை பார்த்தாக்க என்ன நினைப்பான்? யோ, உங்களுக்கு எல்லாம் கட்சியே கிடையாது தமிழ்நாட்டுல, தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பொறுப்பாளர் நீ போட்டிருக்கிறியா? கிளை கழகம் வரைக்கும் நீ ஊடுருவி இருக்கிறியா? ஆனா கிளை கழகம் வரைக்கும் நாங்க தமிழ்நாடு ஃபுல்லா ஊடுருவி இருக்கிறோம், எங்களுடைய கொடி பறக்காத ஊரே கிடையாதுன்ற அளவுக்கு நாங்க இருக்கிறோம். நீ மட்டும் உள்ள வந்துட்டு நான் கூட்டணி ஆட்சி அமைப்பேன், கூட்டணியில பங்கு கேட்பேன் அப்படி நீ வந்து உள்ளே நிக்கிறியே, அப்போ உழைக்கிறது நாங்க, நீங்க நோவாம நோம்பு விட்டுட்டு போவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிமுகவினுடைய தொண்டன், கடைமட்ட தொண்டன் கேட்பானா கேட்க மாட்டானா?
அப்போ அமித்ஷாவினுடைய இந்த பொறுப்பற்ற பேச்சு என்பது கூட்டணியை சீர்குலைக்கக்கூடியது. இதற்கு அதிமுக தலைவர்கள் தங்களுடைய விளக்கத்தை தெரிவிச்சுதாங்க ஆகணும். இந்த விஷயத்தை தெரிவிச்சுதான் ஆகணும். இந்த விஷயத்துல நீங்க கடுமையான ஒரு விளக்கத்தை நீங்க தெரிவிக்கலனாக்க உங்களுடைய ஆளுமை என்பது அடிபட்டு போய்விடும். உங்களுடைய ஆளுமை என்பது தமிழக மக்கள் எப்படி பார்ப்பாங்க? என்னையா உண்மையாலுமே கட்சி எடப்பாடி பழனிசாமி அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் இருக்குதா அல்லது அமித்ஷாவினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இருக்குதா அப்படின்னு பேசக்கூடிய அளவிற்கு தமிழக மக்கள் வந்துருவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல அதிமுக தலைமையில் தான் கூட்டணின்னு அறிவிச்சு விட்ட பிறகு இங்க கூட்டணி அரசு அமையுமா, எத்தனை இடங்கள் ஒதுக்குவோம் என்பது முதற்கொண்டு பேசுவதற்கு கூடிய அதிகாரம் அதிமுகவுக்கு தான் இருக்கு. அப்ப நீங்க உள்ள உக்காந்துக்கிட்டு இந்த குட்டையை குழப்புற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னாக்க நிச்சயம் தேர்தலில் வெற்றி பெற முடியாது. ஒருவேளை நான் உங்க பாஜக தலைமையில தான் ஆட்சி அமையினாக்க தாராளமா கூட்டணி விட்டு விலகி போ, போயிட்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நீயே எடுத்துக்க. அதிமுக எல்லாம் வந்து கெஞ்சி நாலு தாங்க பத்து தாங்கன்னு சேர்த்து தாங்க அப்படிலாம் கேட்காத. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நீயே எடுத்து நீயே போட்டிட்டு இருக்க. நீ கூட்டணியில இல்லைன்னா சத்தியமா அதிமுகவுக்கு சந்தோஷம் தான். உங்களை விடாப்படியே வேற வழி இல்லாம உங்களை உங்களை தலையில வச்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர உங்க வந்து ஒண்ணு மனசார ஏற்றுக்கொண்டோ இவர்கள் வந்தால் நாம வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னு சொல்லிலாம் அதிமுக உங்களுடைய கூட்டணி வைக்கவில்லை. அவர்களுக்கு நெருக்கடி இருக்கிறது, திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நெருக்கடி இருக்கிறது. அந்த ஒரே காரணத்திற்காக தான் அஇஅதிமுக பாஜக சரி பரவாயில்ல திமுகவை வீழ்த்துவதற்காக நாம இந்த ஸ்ட்ராட்டஜியும் ஃபாலோ பண்ணணும்னு உங்களை ஏத்துக்கிட்டு கொண்டு இருக்கிறது தவிர உங்களை ஏற்றுக்கொண்டதால் அஇஅதிமுகவுக்கு தான் பெருத்த நஷ்டம். ஏன்னா இருபது சதவீதம் ஓட் பேங்க் அடி வாங்குது. இருபது சதவீதம் சும்மா கிடையாது. கிறித்துவர்கள் இஸ்லாமியர்கள் ஒருபோதும் பாஜக இருக்கக்கூடிய கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. நான் அடிச்சு சொல்லுவேன், ஒருபோதும் வாக்களிக்க மாட்டானுங்க. கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் ஒருபோதும் வாக்களிக்க மாட்டாங்க. ஏனென்றால் இந்திய அளவுல இந்த பாஜக அரசு என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட முருகர் மாநாடு மதுரையில நடத்தி அங்க வந்து தேவையில்லாம வாயை விட்டு தேவையில்லாம பெரியார் அண்ணா அவர்கள் பற்றிய அந்த காணொலிகளை போட்டு தேவையில்லாத வம்பை இழுத்து வச்சிருக்கீங்க. உம் அப்ப இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா? இங்க நீ மட்டும் அமைதியா இருக்கிற தமிழ்நாட்டுல அண்ணன் தம்பியா எல்லாரும் புழங்கிக்கிட்டு இருக்க இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இந்து மதம் அதை இதை நீ மட்டும் பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு போயிடுற, நீ மட்டும் உனக்கு என்னன்னு நீ மட்டும் பிரச்சனை கிளப்பி விட்டு நீ மட்டும் டெல்லிக்கு ஓடிடுறீங்க. ஆனால் இங்க இருக்கக்கூடிய இந்த சகோதரத்துவ குலைக்கக்கூடிய விஷயத்துல அதிமுக எப்படி விட்டு கொடுக்க முடியும்? உண்மை சொல்லணும்னா அந்த மதுரை முருகர் மாநாட்டுக்கு அதிமுக சார்பில் யாரும் போயிருக்க கூடாது, எந்த ஒரு அமைச்சர்களும் போயிருக்க கூடாது. ஒருவேளை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்திருந்தால் நிச்சயம் அந்த கூட்டத்திற்கு வந்து அதிமுக சார்பில் யாரையும் அனுப்பியிருக்க மாட்டாங்க. அவங்க கூட்டம் போட்டு கத்திட்டு போறாங்கன்னா கத்திட்டு போட்டோம், நம்ம சைடுல இருந்து ஆளுங்க போனாங்க அப்படின்னாக்க இருக்கிற சிறுபான்மை வாக்கும் வராது. அது மட்டும் இல்லாமல் நாம சகோதரத்துவத்தை சமத்துவத்தை பேசக்கூடிய ஒரு இயக்கம் அஇஅதிமுக. இந்த நிலைமையில அவங்க ஒரு மதம் சார்ந்த நிகழ்ச்சிக்கு நாம அனுப்பிவிட்டோம், நம்ம நம்மளுடைய அமைச்சர்கள் நம்முடைய எம்எல்ஏக்கள் நாம அனுப்பிவிட்டாக்க அது எதிர்மறையான சிந்தனையை தமிழ்நாட்டு களத்துக்குள்ள கொண்டு வரும் சொல்லிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்திருந்தால் ஒருபோதும் இதை அனுமதித்திருக்க மாட்டார்கள்.
அப்ப அந்த நான்கு பேரும் போயிருக்க கூடாது, அதிமுகவிலிருந்து அந்த முருகர் மாநாட்டுக்கு போயிருக்க கூடாது. அதற்கு நாம என்னதான் விளக்கம் சொல்லியிருந்தாலும் போயிருக்க கூடாது என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அவனுக்கு மாட்டும் ஏதாவது ஒண்ணு பேசிட்டு போயிடுவானுங்க. ஆனா அதற்கெல்லாம் எல்லா பழியும் யார் மேல வரும்? அதிமுகவில் தான் வரும். அப்போ வாண்டடா போய் வம்பை இழுத்து எதுக்கு அதிமுக தலைமையில போட்டுக்கணும்? அவங்க எந்த கூட்டம் நடத்தினாலும் ஏதேனும் ஒண்ணு பேசி விட்டுட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த பேக் ஃபயர்லாம் யாருக்கு ஆகுது? அதிமுகவுக்கு தானே ஆகுது. அவன் மட்டும் ஏதேனும் இஸ்லாமியர்களை கிறிஸ்தவர்களை ஏதேனும் திட்டிட்டு போயிட்டானாக்கா அந்த பேக் ஃபயர் யாருக்கு வருது? அதிமுகவுக்கு தானே வருது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு தலைவலி கொடுக்கக்கூடிய குறைச்சல் கொடுக்கக்கூடிய இந்த கூட்டணி அதிமுகவுக்கு தேவையா? அதுதான் என்னுடைய நிலைப்பாடு. அன்று அண்ணாமலை பேசியதற்கு உரிய பதிலடியை அதிமுக தரப்புல இருந்து அதிகாரப்பூர்வமாக கொடுத்திருந்தா இன்னைக்கு அமித்ஷா இந்த பேச்சு பேசுவாரா? கூட்டணி அரசு அமைன்னு இன்னைக்கு பேசியிருப்பாரா? ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு கருணாநிதி ஆட்சி உங்களுக்கு நல்லா தெரியும். மைனாரிட்டி ஆட்சி, வெறும் நூத்தி ஆறு எம்எல்ஏ தான் திமுக ஜெயிச்சது. மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில இருக்கு. காங்கிரஸ் வந்து முப்பத்தி நாலு எம்எல்ஏ இங்க தமிழ்நாட்டுல ஜெயிக்குது. கூட்டணிக்கு நூத்தி பதினெட்டு பெரும்பான்மை தேவை. அப்போ இங்க தமிழ்நாட்டுல காங்கிரசினுடைய ஆதரவோடு பாமகவின் ஆதரவோடு யாரு ஆட்சி அமைக்கிறா? கருணாநிதி ஆட்சி அமைக்கிறார். கடைசி வரைக்கும் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் மைனாரிட்டி ஆட்சி மைனாரிட்டி ஆட்சின்னு சொல்லியே கருணாநிதியை புண்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்போ மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது கூட இங்க காங்கிரஸ் ஆதரவோடு இவர் வந்து கூட்டணி ஆட்சி அமைத்திருந்த போதும் கூட இங்க காங்கிரசுக்கு இவர் அமைச்சர் பதவியோ தமிழக அமைச்சரவையிலோ ஒருபோதும் இடம் கொடுக்கல. மாநில உரிமை இங்க பறிபோய்விடக் கூடாது, மாநில சுயாட்சி காக்கப்பட வேண்டும், மாநிலத்துக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் கொஞ்சோண்டு தான், இதை தூக்கி இதையும் தூக்கி மத்திய அரசு கிட்ட கொடுத்துட முடியாதுன்னு சொல்லிட்டு இங்க காங்கிரஸ் கூட்டணியிலே இருந்தால் கூட வெறும் நூத்தி ஆறு எம்எல்ஏக்கள், ஒரு நூத்தி மூணு நூத்தி ஆறு தான், அது வந்து கரெக்ஷன் பண்ணீங்க, வெறும் நூத்தி சொச்ச எம்எல்ஏவை மட்டுமே வைத்திருந்த கருணாநிதி காங்கிரசின் ஆதரவோடு இங்க ஆட்சி அமைத்தார். ஆட்சி அதிகாரத்தில் ஒருபோதும் பங்கு கொடுக்கல. அப்போ மத்தியில அன்றைக்கு காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கு. அவர்கள் நினைத்திருந்தால் மிரட்டி கூட இங்க வந்து பதவி வாங்கியிருக்கலாம். அப்ப அவர்கள் மிரட்டியும் கூட மிரட்டி இருந்தாலும் கூட அதற்கு கருணாநிதி அடிபணிந்திருக்க மாட்டார். அந்த இடத்துல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்திருந்தாலும் அடிபணிந்திருக்க மாட்டார். அவர்களுடைய வழியை தான், அம்மாவினுடைய வழியை தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பின்பற்ற வேண்டும். இதற்கு கடுமையான பதிலடியை ஸ்ட்ராங்கா அதிமுக தலைமையிலிருந்து கொடுத்தே ஆகணும். நீங்க வெளிப்படையா அறிவிச்சாகணும். கூட்டணி அரசுலாம் இங்க கிடையாதுங்க, அதிமுக தலைமையிலான அரசு தான் அமையும். நாங்க தோத்தாலும் பரவாயில்ல, அதிமுக தலைமையிலான அரசு தான் இங்க அமையும். இங்க கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இங்க பெயர் கிடையாது. ஆதரவு தரீங்களா தாங்க, ஆட்சி அமைப்போம். இங்க கூட்டணியில வந்துகிட்டு எங்களுக்கு அதை தாங்க இதை தாங்க அந்த வேலையே கிடையாது. அப்படின்னா நீங்க உங்க வழியை பார்த்துக்கிட்டு போங்க அப்படின்னு மிக தெளிவான அறிக்கையை அதிமுக தரப்புல அதிமுக தலைவர்கள் நிச்சயம் கொடுக்கணும். இன்னைக்கு இப்படி பேசுறவங்க நாளைக்கு ஒன்னும் தேர்தல் நேரத்துல வந்து இன்னும் இதே மாதிரி பேச்சுக்களை தொடர்ந்துகிட்டு இருந்தாங்கனாக்க அடிமட்டத்துல தொண்டர்கள் ஜெல்லாகி ஒர்க் பண்ண மாட்டாங்க. தமிழக மக்கள் மத்தியிலும் கூட்டணியின் மீதான நம்பிக்கை வராது. இன்றைக்கு அமித்ஷாவினுடைய பேச்சை பார்க்கக்கூடிய தமிழக மக்கள் என்ன நினைப்பாங்க? என்ன இன்னும் அவங்க கண்ட்ரோல்ல தான் இருக்காங்க போல இருக்கு, அவங்க பேச்சை மீறி இவங்களால எதுவும் செய்ய முடியாது போல இருக்கு, சுயமா செயல்பட முடியாது போல இருக்கு அப்படின்னு இவங்க நினைப்பாங்க, நினைக்க மாட்டாங்களா? அப்ப கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் தங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை அளந்து நிதானத்தோடு பேச வேண்டும். இன்னைக்கு திமுக என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கு? எப்படியாவது பாஜக கூட்டணியை உடைக்கணும், அதிமுக கூட்டணியை உடைக்கணும்னு தானே பார்த்துட்டு இருக்கு. அப்ப இந்த திமுகவினுடைய கூட்டணியினுடைய அந்த கருத்தை உண்மையாக்கக்கூடிய அளவிற்கான வேலைகளை இன்றைக்கு பாஜகவே பார்த்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் மீண்டும் நான் சொல்றேங்க, ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி உடையுமானால் அதற்கு முழு காரணமாக பாஜகவும் தான் இருக்கும், பாஜக தலைவர்களுடைய வாய் பேச்சா தான் இருக்குமே தவிர நீங்க பழனிசாமி பக்கம் வந்து பாயக்கூடாது. பழனிசாமி பாத்தீங்களா முதுகுல குத்திட்டாரு, எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஒருவேளை இந்த கூட்டணி உடைஞ்சால் நீங்க எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் பாயக்கூடாது. ஏன்னா அதிமுக தலைவர்கள் யாரும் வாய விடல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதுவும் வாய விடல. தொடர்ச்சியாக வாயை விட்டு பிரச்சனையை கிண்டி கொண்டிருப்பது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க பாஜக தலைவர்கள் தான். அப்ப பாஜக தலைவர்கள் தங்களுடைய பேச்சில நிதானம் வேண்டும், கவனமாக பேச வேண்டும். மீண்டும் மீண்டும் இதே மாதிரியான பேச்சுக்கள் தொடர்ந்தால் அஇஅதிமுக உங்களுடைய கூட்டணியை முறித்துக் கொள்வதற்கு ஒருபோதும் தயங்காது. ஏற்கனவே அண்ணாமலை பேசின பேச்சுக்கு தான் நாடாளுமன்ற தேர்தலில் முறிச்சுக்கிட்டு வந்தாங்க. மீண்டும் இதே மாதிரி அமித்ஷாவா இருக்கட்டும், மோடியா கூட இருக்கட்டுமே, மீண்டும் இதே மாதிரியான பேச்சுக்களை அவர்கள் தொடர்ந்தார்களே ஆனால் ஒருபோதும் அஇஅதிமுக அதனை ரசிக்காது. அஇஅதிமுக தலைவர்களும் தொண்டர்களும் இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தமிழ்நாட்டுல அஇஅதிமுக தலைமையிலான அரசு தான் அமையும். அவர்கள் தலைமையின் கீழ் தான் ஆட்சி இங்க நடத்தப்படும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதல்வர், அவர்தான் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையின் கீழ் தான் இங்க தொகுதிகள் பகிர்ந்தளிக்கப்படும் என்பதில் எந்த விதமான துளியும் சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கு அமித்ஷா பேசிய பேச்சுக்கு உடனடியாக அதிமுக தலைவர்கள் தங்களுடைய வன்மையான கருத்தினை, கடுமையான கருத்தினை நிச்சயம் பதிவு செய்தாக வேண்டும். இந்த மாதிரிலாம் கருத்துக்களை தூக்கிட்டு வராதீங்க அப்படின்னு நிச்சயமாக ஸ்ட்ராங்காக சொல்லணும். அப்படி சொன்னா மட்டும் தான் தொண்டர்களும் இங்க தைரியமா இருப்பான். யோ நீ என்ன ஆனாலும் பேசிட்டு போ, என் தலைவன் வந்து சொல்லிட்டான் அவ்வளவுதான் அப்படின்னு தொண்டர்களும் தெளிவா இருப்பாங்க. தமிழக மக்கள் மத்தியிலும் ஒரு நம்பிக்கை வரும். அப்பதான் தமிழக மக்கள் நம்புவாங்க, இவங்க ஸ்ட்ராங்கா தான் இருக்காங்க, இவங்க எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதீங்க, எவன் கூட்டணி வச்சாலும் ஒண்ணும் பண்ண முடியாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்களும் அப்பதான் ஒரு ஒரு நிலையான நிலைப்பாடை இந்த கூட்டணி மேல நம்பிக்கை வைத்து அவர்கள் வாக்களிப்பாங்கன்றதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.